Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செகண்ட் ஹேண்ட் ஆம்னி ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. நம்ம டுடே வந்து ஆம்னியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆம்னியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 5வது ஓனருங்க. வண்டி வந்து 2026 வண்டியோட எஃப்சி வந்து 2026 வரைக்கும் அவைலபிளாக உள்ளதுங்க. இன்சூரன்ஸ் வந்து 1 இயருக்கு வந்து கரண்ட்டில் அவைலபிளாக உள்ளதுங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க. வண்டி பார்க்கவே வந்து நல்லா அமேசிங்காக இருக்குங்க. வண்டியில் வந்து சீட் கவர், பேட்ரி எல்லாமே வந்து நியூவாக இப்போ தான் மாற்றி சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி வந்து பெட்ரோல் அண்டு எல்பிஜி ரெண்டு ஆப்ஷன்லேயும் வந்து ரன் ஆகுங்க. இந்த ஆம்னியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2,25,000ங்க. இந்த ப்ரைஸ் ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆம்னி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai யில் Vadipatti யில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஆம்னி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட கான்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் மறக்காமல் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து வண்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான second hand two wheeler four wheeler உங்கள் வீட்டில் சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.